வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 25, விரயம் தரும் துயரம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு. தலைப்பு மிக அழகான தலைப்பு. விரயம் என்றாலே வீண் செலவு, அதனால் வருகிற துயரம். ஆனால் எது வீண் செலவாகிறது இங்கு என்பதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாரும் இதுக்கு என்ன பொருள் சொல்கிறாங்க? ஆன முதலில் அதிகம் செலவானால். நாம் ஒரு முதல் போட்டு தான் ஒரு வியாபாரத்தை துவங்குவோம். கேபிட்டல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முதல். அந்த முதலீடு நம்ம அந்த முதலீட்டை விட அதிகமாக செலவு செய்து கொண்டே வந்தால் அதனால் என்னவாகும்? கடன் வாங்க நேரிடும். அப்போ மானம் போகும், அதனால் அறிவு கெட்டு போகும். அது மட்டும் இல்லை, இவன் கடன் கேட்குறவங்கிறதுனால இவனை யாருமே விரும்புறதில்லை, திருடனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. இப்படி ஒரு பிறப்பில் இவன் தீயவன் ஆகிற காரணத்தால் இந்த தீமை அவன்கிட்ட பதிவாகி எழுகின்ற பிறப்பெல்லாம் அவன் தீயவனாகிறான். அப்படிப்பட்டவனை நல்லவர்களும் வெறுக்கிறார்கள். இப்படித்தான் பொருள் சொன்னாங்க எல்லாரும். ஆனால் உண்மையில் ஔவை பாட்டி அந்த அர்த்தத்தில் சொல்லலை. ஆன முதல் என்று அவர்கள் ஒரு பொழுதும் பணத்தை முன்னாடி வைக்கலை. ஏன்னா ஏற்கனவே நம்மக்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க? இந்த பணத்தை நீ 22வது கவிதையில் பார்த்தோம், பாடுபட்டு தேடி புதைச்சி வச்சு என்ன பண்ண போகிற, உன் உயிர் போன பிறகு இந்த பணம் கூட வரப்போகிறதில்ல. அதனால் இங்கே ஆன முதல் என்பது நம் உடல் உருவான முதல். எந்த ஒரு உடலும் அன்னை தந்தை இருவரது ஜீவவித்து குழம்பினால்தான் உருவாகிறது. அப்போ அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, அந்த ஆன முதல், நாம் உருவான முதல், அந்த ஜீவவித்து குழம்பு தான் நம்முடைய உடல் நலம் மனவளம் அனைத்தையும் பாதுகாக்க வல்லது. நீ அந்த முதலை இழந்துட்டேன்னா என்னெல்லாம் தீமை வருகிறது பாருங்க. எப்போ வித்து குழம்பு போச்சோ, விந்து விட்டவன் நொந்து கெட்டான்னு பழமொழி உண்டு. மானம் போச்சு அவங்களுக்கு. அந்த மானம் அழிவதனால் உறுதித்தன்மை குலைந்து அறிவு கெட்டு போகும்.
அது மட்டுமல்ல, எவர் ஒருவரும் இவனை விரும்புவதில்லை. என்ன காரணம்? அந்த வித்து குழம்பு தான் உங்களுக்கு ஒரு காந்த சக்தியை கொடுத்து ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்கும். வித்து போச்சு, அதனால் பார்ப்பவர்க்கே சகிக்காமல் திருடனை பார்க்கறது போல பார்க்குறாங்க மற்றவர்கள். அது மட்டுமல்ல, இந்த வித்து கெட்டு போனதுனால இது இந்த ஒரு பிறவியை பாதிக்கலை, எழுகின்ற பிறப்பிலெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் நல்லவர்களும் இவனை வெறுக்கின்ற நிலைமைக்கு ஆளாகிறான். எனவே இங்கே ஆன முதல் என்பது ஜீவ வித்து குழம்பை குறிக்கிறது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.